கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 49ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். தாயின் கர்ப்பத்தில் இருந்தது முதல் கர்த்தர் தமக்கு தாசனாக என்னை உருவாக்கினார். இஸ்ரவேலோ சேராதே போகிறது, ஆகிலும் கர்த்தருடைய பார்வையில் கனமடைவேன், என் தேவன் என் பலனாயிருப்பார் என்று வாசிக்கிறோம். நாம் கர்த்தருடைய பிள்ளைகள்தான். ஆனால் அநேக நேரங்களிலே தேவனை விட்டு தூரம் போகிறவர்களாக, சோரம் போகிறவர்களாக, சோர்ந்து போகிறவர்களாக நாம் மாறி போய் விடுகிறோம். ஆனால் நம்மை விட்டு கொடுக்காத தேவன், நம்மை உண்டாக்கினவர், நம்மை உருவாக்கி கொண்டே இருக்கிறவர், அவருடைய பார்வையிலே நாம் கனமடைய வேண்டும், அவர் நமக்கு பலனாய் இருக்க வேண்டும் என்பதற்காக நம்மை மறுபடியுமாய் அவரிடத்திலே சேர்த்து கொண்டு அவர் நம்மிலே மகிமைப்பட விரும்புகிறார். ஆகவே அப்படிப்பட்ட தேவனுடைய அன்பை நாம் புரிந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவன் தமது சித்தத்தை, தம்முடைய பணியை எப்பொழுது நம்மிலே தொடங்குகிறார் என்றால், நாம் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே அவருக்கு நம்மை பிள்ளையாக அவர் நம்மை உருவாக்குகிறார். நம்மை உண்டாக்கினவர் ஒவ்வொரு நாளும் நம்மை அவருடைய சித்தத்திற்கு இசைவாய் உருவாக்கி கொண்டே இருக்கிறார். சங்கீதக்காரன் இதை குறித்து சொல்லும் பொழுது, என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருந்தீர் என்று சொல்கிறார். நம்முடைய தாயின் வயிற்றிலே நாம் இருக்கும் பொழுதே நம்முடைய கருவை தேவனுடைய கண்கள் கண்டது. நம்முடைய பெற்றோர் பார்ப்பதற்கு முன்பதாக, மருத்துவர்கள் நம்மை சந்திப்பதற்கு முன்பதாக கர்த்தருடைய கண்கள் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறது. கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன் என்று சொல்கிறார். என் சிறு வயது முதல் நீரே எனக்கு போதித்து வந்தீர் என்று சொல்கிறார். நாம் வயிற்றில் இருந்தது முதல் தேவனாய் இருந்தவர் அவர்தான். அவரால் நாம் ஆதரிக்கப்பட்டு இருக்கிறோம், அவரால் நாம் போதிக்கப்பட்டு இருக்கிறோம். வயிற்றில் தோன்றினது முதல் அவர் நம்மை ஏந்தினார், நம்மை சுமந்தார், நம்மை தாங்கினார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, தாயின் வயிற்றில் இருக்கும்போதே என்னை பிரித்தெடுத்து அழைத்த தேவன் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட நல்ல அனுபவத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொருவருக்கும் தந்திருக்கிறார். ஒவ்வொருவரையும் அவர்தான் ஆதரிக்கிறார், அவர்தான் தாங்குகிறார், அவர்தான் ஏந்துகிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நம்மை அவர் தெரிந்து கொண்டு நம்மை நடத்துகிறார் என்றால், பூமியின் கடையாந்திரங்களிலே யாரும் நம்மை அறியாத இடங்களிலிருந்து நம்மை எடுத்து வந்து நம்மை அழைத்து நம்மை வெறுத்து விடாதபடி நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். அவர் நமக்கு நம்மை பலப்படுத்தி சகாயம் செய்கிறவராய் அவருடைய நீதியின் வலதுகரத்தை கொண்டு நம்மை தாங்குகிறவராய் இருக்கிறார். அந்த நீதியின் வலதுகரத்தை கொண்டு தாங்குகிறதோடு மாத்திரமல்ல, நமக்கு தேவையான நேரங்களிலே நம்மை தைரியப்படுத்தி நமக்கு துணை நிற்கிறவராக, நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட தேவன் நம்மை கனப்படுத்த, நமக்கு பலனாய் இருக்க அவர் விரும்புகிறார். ஏனென்றால் நாம் சோர்ந்து போன நேரங்களிலெல்லாம், தலைகுனிந்த நேரங்களிலெல்லாம் நாம் இப்படி சோரம் போகிறவர்களாய் நாம் காணப்படக்கூடாது என்பதற்காக அவரே நமக்கு பலனாய் இருந்து சகல காரியங்களையும் அவர் நமக்காய் செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். நமக்காய் நம்மை தாங்குகிற தேவன், நம்மை நடத்துகிற தேவன், நமக்கு வேண்டியதை எல்லாம் அவருடைய கரம் நமக்காய் உண்டாக்கி உருவாக்கி வைத்திருக்கிறது. அதை ஏற்ற நேரத்திலே நமக்கு தந்து நம்மை கனப்படுத்துகிறவராய், நம்மை பலப்படுத்துகிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே தாயின் கர்ப்பத்தில் இருந்தது முதல் நம்மை அவருக்கு பிள்ளையாக தெரிந்து கொண்டவர் உருவாக்கி கொண்டே ஒவ்வொரு நாளும் வருகிறார். ஆகவே நாம் கர்த்தருடைய பார்வையிலே கனம் பெற வேண்டுமென்றால், தேவன் நமக்கு பலனாய் இருக்க வேண்டுமென்றால், நம்மை உண்டாக்கின உருவாக்கின தேவனுடைய கரங்களிலே நாம் விட்டு கொடுக்கிறவர்களாய் தெய்வ சந்நிதியிலே தேவன் நம்மை ஆதரிக்கிறார் என்ற உணர்வோடு கூட காணப்படும் பொழுது இன்னும் தொடர்ந்து அவர் நம்மை உருவாக்குகிறவராய் நம்மிலே அவர் மகிமைப்படுகிறவராக இருப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் என் தாயின் வயிற்றில் இருக்கையில் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினார் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை நீர் எங்களை உண்டாக்கினவர், உருவாக்கினவர், ஒவ்வொரு நாளும் கூட இருந்து நீர் கரம் பிடித்து எங்களுக்கு போதித்து வழி நடத்தி வருகிறீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களிலே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.